ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. வணக்கம் இந்திரகுமார்.
சார் வணக்கம் சார்.
தீயணைப்புத்துறை தீயணைப்புத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதில் உரையாக இன்றைக்கு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் உரையாற்றியிருக்கிறார். அந்த உரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு உரையாக நினைக்கிறேன். ஏன்னா
அது தீ அணைக்கும் துறை மானிய கோரிக்கையா இல்ல தீ புகை விடும் மானிய கோரிக்கையா சார்? ஒரே ஃபயரா இருந்தது அசம்பிளி.
தீ பற்ற வைத்திருக்கிறார். ஆமா, பற்ற வைத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இதுவரை பார்த்தது திராவிட மாடல் பார்ட் ஒன்,
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல version two point O loading அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி டிகோட் பண்றீங்க அதை?
முதல்ல அந்த நேமே ரொம்ப முக்கியமான ஒரு நேமிங்கா பாக்குறேன் சார். இதுக்கு முன்னாடி வந்து கலைஞருடைய அரசு திராவிட அரசு தான், திராவிட கட்சிகளினுடைய ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எல்லாத்தையும் குறிப்பிடுவாங்க. அதை எல்லாத்தையும் திரா டிராவிடியன் மாடல் ஆஃப் கவர்னன்ஸ் அப்படின்னு கூட குறிப்பிடலாம். ஆனா இனி எதிர்காலத்துல இது குறித்து எந்த ஆய்வுகள் அல்லது எந்த விதமான விஷயங்கள் செய்யப்பட்டாலும் அது எல்லாத்துலயும் இந்த பரி குறிப்பிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இடைப்பட்ட ஆட்சி காலம் ஆஹ் திராவிட மாடல் அப்படின்னு சொன்னா இந்த இருபத்தி ஒண்ணு டு இருபத்தி ஆறு அப்படின்றது வந்து ரொம்ப பெக்குலியரா it will be remembered அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அந்த இடத்துல அவர் வந்து ஸ்டாலின் மாடல் அப்படின்னு வச்சிருந்தாரு அப்படின்னாலும் கூட யூனிக்கா தான் இருந்திருக்கும். ஏன்னா அவருடைய first government, first term of government அப்படின்றது இதுதான். அதை ஒரு ஸ்டாலின் மாடல் அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கலாம், அந்த நேமை அவர் எடுத்திருக்கலாம், சட்டமன்ற குறிப்புகள் அதை வந்து நீக்கமர நிறைய செய்திருக்கலாம். ஏன்னா எம்ஜே ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்துல நம்ம பார்த்திருக்கிறோம், அம்மா ஆட்சி அம்மா ஆட்சி அம்மா ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு அஹ் அர்த்தம் இருக்கா இல்லையான்னு எந்த விதமான சிந்தனை ஓட்டமும் இல்லாமலே அது அம்மா ஆட்சி அம்மாவின் ஆட்சின்னு சொல்லப்படும். ஆனா திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு வந்து அவர் நேம் பண்ணதே ரொம்ப முக்கியமானது. ஆஹ் அதே போல வெறுமனே ஆய்வுத்தளங்கள்ல மட்டுமே டிராவிடியன் மாடல் ஆஃப் கவர்னன்ஸ் இருந்ததை வந்து ஒரு ஆட்சியின் சொல்லாடலாக மாற்றி அதை மக்களினுடைய அன்றாட புழக்கத்திற்கு கொண்டு போய் சேர்த்தது அப்படின்றது இந்த தத்துவத்திற்கு வித்திட்ட ஒரு வார்த்தை வந்து ரொம்ப ஆழமாக எல்லா தளங்களிலும் கொண்டு போய் சேர்த்தது அப்படின்றதுடைய ஒரு முக்கியமான பங்கா பார்க்கிறேன் சார். அதே போல டூ பாயிண்ட் இது வந்து வெர்ஷன் ஒன், அடுத்து வெர்ஷன் டூ அப்படின்னு சொன்னது அதுவுமே இன்னும் ரொம்ப தீவிரமான பொருள் கொண்டதா இருக்கு. ஏன்னா இந்த ஆட்சி தொடங்கும் பொழுது நாம முன்வைத்த முழக்கம் வந்து மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்றதுதான் இந்த ஆட்சி தொடக்கத்தின் போதிருந்தே வைக்கப்பட்ட குரல். ஏன்னா நீட் தேர்வின் காரணமாக, ஜிஎஸ்டி காரணமாக, பண பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் காரணமாக, பொருளாதார மந்தநிலையின் காரணமாக, நிதி பகிர்வில் பாரபட்சம் காரணமாக, தொகுதி மறுசீரமைப்பு புதிய நாடாளுமன்றம் திறக்கப்பட்ட போது ஏற்பட்ட தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை காரணமாகன்னு பல விஷயங்கள் வந்து வரிசை கட்டி நின்றன. இந்த எல்லாவற்றையும் ஒரே பொருளில் குறிப்பிடுவது அப்படின்னா ஆஹ் இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் வந்து உண்மையிலேயே ஃபெடரலான ஸ்ட்ரக்சரா இருப்பது அப்படின்றத உறுதிப்படுத்துவது. அப்ப அந்த வேலையில வந்து தொடங்கும் பொழுது எந்த இடத்தில் இருந்தோம் அப்படின்றது நமக்கு தெரியும். பல விஷயங்களை இழந்து நின்றோம். ஆனால் இந்த ஆட்சியை நிறைவு செய்யும் பொழுது எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னா, இதுவரை யாராலும் வெல்ல முடியாத ஒரு உரிமையை வென்று முடித்த இடத்தில் இந்த ஆட்சியினுடைய நிறைவு பகுதியில நிற்கிறோம். ஆளுநருடைய அதிகாரங்கள் கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டில் அந்த ஆளுநருடைய அதிகாரத்திற்கு ஒரு மாநில அரசாங்கம் தொடுத்த ஒரு வழக்கில் அவருக்கு தனிநபர் மசோதாவால் சாதிக்க முடியாததை, அனைத்து கட்சி எம்பிக்கள் குடியரசுத் தலைவரை சந்தித்து மனு கொடுத்து சாதிக்க முடியாததை, நாடாளுமன்றத்துல வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்து சாதிக்க முடியாததை, நீதிமன்றத்தில் கடுமையான வாதங்களை முன்வைத்து அரசியலமைப்பு சட்டத்தை மேற்கோள் காட்டி இந்த அரசு சாதித்து காட்டி இருக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா அகடமிக்காவும் சரி, இந்த இந்தியன் ஃபெடரேஷனுக்கான பங்களிப்பாகவும் சரி, தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு அப்படின்றத கேள்வி யாருமே கேட்க முடியாத அளவுக்கு பதிலையும் சேர்த்து எழுதி இந்த ஆட்சி நிறைவடைகிறது. ஆனா இதை பற்றி எல்லாம் பேச
நீங்க ஆட்சி ஆட்சி தொடங்கும் போது இருந்த நிலையை விட முடியும் போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கு அப்படின்னு சொல்றீங்கல்ல.
எஸ்
ஆனா எதிர்கட்சிகள், அதாவது கம்ஃபர்டபுளானா இந்த சென்ஸ் வரிசையாக சாதனைகளோடு இருக்கு, சாதனைகளோடு இருக்குன்னு சொல்றேன்.
ஓகே ஆ புரியுது சார். ம்
ஆனா மக்கள் கடுமையான வேதனையில இருக்கிறாங்க, ஆட்சியின் மீது கடுமையான அதிருப்தியில இருக்கிறாங்க. BJP யும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்த அடுத்த நொடியே திமுகவுக்கு காற்று இறங்கி விட்டது, பயந்து நடுங்குகிறார்கள். அதுக்கப்புறம் விஜய் கட்சிக்காரங்க வேற, அவங்கள பார்த்து திமுக நடுங்குகிறது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா நீங்க இது எல்லாருடைய கூற்றையும் மீறி நீங்க எப்படி திமுக கம்ஃபர்டபுளாக கான்பிடென்டா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க?
இல்ல, இவங்க முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அப்படின்னு எடுத்து அதனுடைய தன்மையை எடுத்து பார்க்கும் பொழுதுதான் அதை புரிஞ்சிட முடியும்னு நினைக்கிறேன் சார். இப்போ ஆஹ் பாஜக அதிமுக அப்படின்ற அந்த கூட்டணி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நடிகர் ஒரு பக்கம், இன்னொரு இயக்குனர் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று தரப்பாக இன்றைக்கு எதிர்ப்புகள் பிளவுபட்டிருக்கிறது. இந்த மூன்று பக்கத்தினுடைய எதிர்ப்புகள் உண்மையிலேயே ஒரு எதிர்கட்சியாக ஒரு எதிர்கட்சியா எப்படி செயல்படணுன்றதுக்கும் ஸ்டாலின் தான் எடுத்துக்காட்டு, ஆளுங்கட்சியாக எப்படி செயல்படணுன்றதுக்கு ஸ்டாலினே எடுத்துக்காட்டு. ஒரு எதிர்கட்சியா அவர் வைத்த ஆக்கப்பூர்வமான போக்கு இன்றைக்கு இருக்கிறதா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை பொறுத்தவரையில அன்றைக்கு வந்து India வுல ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு ஒரு பெக்குலியரான எக்ஸாம்பிளா அந்த திமுக எதிர் எதிர்கட்சி திமுக வந்து விளங்கியது சார். அது வந்து தமிழ்நாட்டினுடைய வெள்ள பாதிப்புகளுக்கு எடப்பாடி பழனிசாமி நிதி கேட்டு ஒன்றிய அரசு மறுத்த போது அந்த நிதியை Tamilnadu கேட்ட நிதியை தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடியதா இருக்கட்டும், ஆஹ் உதயமின் திட்டத்தை எதிர்த்து அவர் நடத்தியதா இருக்கட்டும், ஆளுநரினுடைய அடாவடியான ஆய்வு போக்குகள், ஆய்வுன்ற பேர்ல பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் வந்து அவர் இஷ்டத்துக்கு நடத்தி கொண்டிருந்த விஷயங்களுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்ததா இருக்கட்டும், அதிமுக ஆட்சியை நெருக்கடிக்கு ஆளாக்குகிறார்கள் என்பதை ஒரு அரைகோலா முன்வைத்ததா இருக்கட்டும், இது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு போக்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தது. அதுதான் அவரை எதிர்கட்சியாக இருந்து ஆளுங்கட்சியாக மாறுவதற்கான கிராஃபை வந்து தொடங்கி வைத்தது. ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சி அந்த கிராஃப்ல இருக்கிறாங்களா அப்படின்னா அந்த கிராஃப்ல இல்ல. ஆரோக்கியமான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்களா? இல்ல. அல்லது இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய உள்ளபடியே செய்து முடிக்க வேண்டிய விஷயங்களை கோரிக்கையாக வைத்திருக்கிறார்களா? அதுவும் இல்ல. மாறாக சாதி ஒழிப்பு என்பதை வந்து ஒரு சட்டத்திற்கு உட்பட்டது, ஒரு ஒரு சட்டத்தால் தீர்க்கப்பட வேண்டிய ஒரு நடைமுறை போலவும், அல்லது வந்து சாதிய சிக்கல்களை வந்து சட்டமன்றத்துக்கு உள்ளே உட்கார்ந்தே தீர்த்து விட முடியும் என்பது போலவும் ஒரு மோசடியை செய்து கொண்டிருக்கிறார்கள். சாதியை ஒழிப்பதுல திமுகவின் பங்கு என்னன்னு கேள்வி கேட்கிறாங்க, நியாயமான கேள்வி போல தோற்றமளிக்கிறது. ஆனா சாதியை ஒழிப்பதில் எதிர்கட்சிகளுடைய பங்கு என்னவாக இருந்தது அப்படின்ற கேள்விக்கு அவர்களிடம் என்ன பதில் இருக்கிறதுன்ற இடத்துல இருந்துதான் அந்த கேள்விகள் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். இப்ப சாதி ஒழிப்பு அப்படின்றதுல வந்து எதிர்கட்சிகளுடைய பங்கு என்னவா இருந்தது, விமர்சனம் வைப்பவர்களுடைய பங்கு என்னவா இருந்தது அப்படின்ற கேள்விக்கு வந்து பதிலே இல்லை. அந்த காலத்துல தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற திமுகவை தவிர்த்துன்னு எடுத்துக்கிட்டாலுமே கூட விசிகாவா இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், அத்தனை கட்சிகளும் இன்றைக்கு என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க, இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அதிமுக, பாஜக மற்றும் தவெக என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா இதுல எந்த விதமான ஆரோக்கியமான அரசியல் பங்களிப்பையும் அவர்கள் செலுத்தல. அப்ப கொள்கை ரீதியான அரசியல்லையும் அவங்க எந்த வேலையும் பார்க்கல, களத்தில் இருக்கக்கூடிய அன்றாட சிக்கல்களை தீர்ப்பதிலையும் அவங்க எந்த வேலையும் பார்க்கல. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கையை
நீங்க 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 சொன்ன பட்டியல்ல வந்து இயக்குனர் கட்சி இல்லையே, அப்போ அவங்க ஏதாவது சாதி ஒழிப்பு ஏதாவது செய்றீங்களா செய்யறாங்களா?
சார் அதுதானே ரெண்டு பேரை வந்து இந்த பட்டியல்ல சேர்க்க முடியாது. நான் தெரியாம முதல்ல அந்த இன்னொரு கட்சியை சேர்த்துட்டேன் சார்.
சரி.
பாஜகவா இருக்கட்டும், நாத்தாக்காவா இருக்கட்டும், இந்த சிக்கல்களை துவக்குவிக்கின்ற ஆட்களாகவே அவர்கள் தான் இருக்கிறார்கள். அப்படிங்கும் பொழுது அவங்க ஒழிப்புக்கு வேலை செய்தார்களான்ற கேட்கிற கேள்வி வந்து அறமற்ற ஒரு கேள்வி சார். அதனால அறம் சார்ந்த அந்த கேள்வி அவங்கள்ட்ட நம்ம வைக்கவே கூடாது. சாதியை கூர்ந்திட்டு அவர்கள் என்ன செய்தார்கள் அப்படின்னு வேணா நம்ம ஆய்வு செய்யலாம். அதை ஒழிப்பதற்கு அவர்கள் என்ன செய்தார்கள் நாம் கேட்பதே வந்து அவர்களுடைய போக்குக்கு விரோதமான ஒரு விஷயம். அதனால அவங்க கேள்வியே அவங்கள்ட்ட கிடையாம நம்ம நகர்ந்து போயிடலாம் சார். இப்ப இதுல தா இப்ப தாவே உம்
இப்ப அரசு ஆவணங்கள்ல இருந்து அரசு ஆவணங்கள்ல இருந்து காலனி என்ற சொல்லை வந்து முழுவதுமாக அப்புறப்படுத்துகிறோம் அப்படின்னு இன்றைக்கு சொல்லியிருக்கிறத எப்படி பாக்குறீங்க இந்த ப்ராசஸ்ல?
உம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முன்னெடுப்பா பார்க்கணும். இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரையில தமிழ்நாட்டுல வந்து ஆஹ் பட்டியல் சமூக மக்களை குறிப்பிடும் பொழுது ஆஹ் பட்டியலினத்தவர்கள் அப்படின்னு இன்றைக்கு குறிப்பிடுறோம். சில மாதங்களுக்கு முன்பு வரைக்கும் நம்ம தாழ்த்தப்பட்ட அப்படின்ற அந்த வார்த்தை வந்து ரொம்ப வழக்கமான ஒரு வார்த்தையாக இருந்தது. அதற்கு பிறகு அதுவும் ஒரு ஹர்ட்டிங் வார்த்தையா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அதையும் விட்டுறலாம், அப்ப பட்டியல் சமூகம்னு சொல்லலாம் அப்படின்ற அந்த வார்த்தை மாறணும். ஆனா இதுக்கு நம்ம எப்படி வந்து சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னா, ஆதி திராவிடர் அப்படின்ற அந்த வார்த்தையிலிருந்து தான் நாம இந்த மாற்று சொல்லாடல்களுக்கான தேர்வையை நோக்கி நகர்றோம். அப்ப அன்றைக்கு பட்டியல் சமூகத்தினுடைய தலைவர்களாக இருந்தவர்கள் வைத்த கோரிக்கை, அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பெரியார் வெளியில் இருந்து கொடுத்த அழுத்தம், நீதி கட்சி அதற்கு பிறகு அந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டு அரசாணை பிறப்பிப்பதா இருக்கட்டும், இதிலிருந்து இந்த விஷயங்கள் வந்து தொடங்குது. ஆதி திராவிடர் என்று நாம் மாற்றி அழைக்க தொடங்கியதிலிருந்து, ஹரிஜன் அப்படின்றதுல இருந்து ஆதி திராவிடர் அப்படின்னு மாற்றி அழைக்கிறதுல இருந்து தொடங்கியது. அப்போ அதுல இருந்தா பள்ளிக்கூடங்களுக்கு ஆதி திராவிடர் உண்டுருவிட பள்ளின்னு பேர் வைக்க ஆரம்பிக்கிறோம். ஆதி திராவிடர் நலத்துறை அதற்கு பிறகு உருவாக்கப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு வேலையாக கலைஞர் தான் அதையும் செய்யறார். இப்ப இந்த வேலைகள் எல்லாம் வந்து தொடர்ந்து நடைபெறுகிறது. அப்ப அந்த போக்குல வந்து காலனி அப்படின்றது வந்து ஐடென்டிஃபை பண்றதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்பாட்டா இருக்கு ஒரு ஊருக்குள்ள. இந்த ஊர்ல காலனி எது அப்படின்னா இதுதான் அப்படின்றது. அப்போ அதை மாற்றி அமைப்பது அப்படின்றது வந்து மனதளவில் நடக்க வேண்டிய வேலையாக இருந்தாலும் அந்த வார்த்தையே தொடர்ந்து அழைக்கப்படுவதே வந்து காலனி அப்படின்றதே ஒரு வசை வசை போல பயன்படுத்தப்படுகின்ற நேரத்துல அது இல்லாமல் செய்வது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு போக்கு. அதை வந்து இன்னைக்கு மாற்றி இருக்கிறார். இப்ப அடுத்து இன்றைக்கு தமுஎகசவுடைய முக்கிய நிர்வாகியாகிய தோழர் ஆதவன் தீட்சண்யா இன்னொரு கோரிக்கையும் வைக்கிறார். ஊர் பெயர்கள் இருக்கக்கூடிய சாதிய வார்த்தைகளையும் நீக்குவது அப்படின்றது அது இன்னும் ரொம்ப ரொம்ப டீப் ரூட்டடான ஒரு ப்ராசஸ். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊர்களினுடைய அடையாளங்களை அப்படியே மாற்றுவது அப்படின்றது வந்து இன்னும் ஆழங்கால் பட்ட ஒரு நடவடிக்கை. அதை நோக்கியான ஒரு பயணத்துல ரொம்ப முதல் படி வந்து இந்த காலனி அப்படின்றத மாற்றுவது. ஏன்னா பல இடங்கள்ல வந்து ஆதிதிராவிடர் காலனி அப்படின்றத வந்து பேர் மாற்ற சொல்லி வெவ்வேறு பெயர்கள்ல இருக்கக்கூடிய காலனிகளை வந்து பெரியார் நகர் அப்படின்னு மாற்ற சொல்லி அங்கங்க போராட்டங்கள் நடைபெற்றது சார். ஆஹ் சமீபத்துல கூட எலெக்ஷனை ஒட்டி கூட ஒரு இடத்துல வந்து ஆஹ் ஆதி திராவிடர் காலனின்னு இருக்கிறத பெரியார் நகர்னு மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பெரியார் நகராக மாற்றம் பெறுகிறது. அது அந்த மக்களிடமிருந்தே வந்த கோரிக்கை. அப்ப இது போல பல இடங்கள்ல இருந்தும் வருகிறது. இதை பேர் மாற்றுங்க, வேறு நகரா பெரியார் நகரா அறிவிங்க, கலைஞர் நகரா அறிவிங்க, ஒரு பொதுவான தலைவரின் பேர் கொண்ட நகரா அறிவிங்க அப்படின்னு அம்பேத்கர் நகரா மாற்றுங்க அப்படின்ற அறிவிப்புகள் எல்லாம் வர தொடங்கியது. அங்கங்க சில மாற்றங்கள் அது நடைபெற தொடங்கியது. இன்றைக்கு ஒட்டுமொத்த அளவுல Tamilnadu அளவுல அந்த பெயர்கள் எல்லாம் கெசட்ல மாத்தாங்க அப்படின்றது ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு சின்ன திருப்பம். இந்த ஜிஓ அப்படின்ற கேள்வியை வந்து பலர் முன்வைக்கலாம். ஒரு ஜிஓ அரிஜன் அப்படின்ற வார்த்தைய புழக்கத்திலிருந்து இல்லாமல் ஆக்கியது. அதுபோல இந்த ஜீவோ காலனி என்ற வசையை இல்லாமல் ஆக்குவதாக இருக்கலாம். அப்படி ஆக்குவதற்கான பொறுப்பு அதை பயன்படுத்துகின்ற நம்முடைய கைகளில் இருக்கிறது அப்படின்னா நாம தான் அதை முன்னெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நீங்க முதல்ல பேசும்போது சொன்னீங்கல்ல, அது வந்து ஒரு கொள்கை வழி அரசாங்கமாக பெயர் இருக்கு அப்படின்னு சொல்லி, திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்றத அதை முதலமைச்சர் இன்னைக்கு பேசும்போது சொல்றாரு, ஒரு தனிநபர் பெயர்ல ஒரு ஆட்சியாக இதை குறிப்பிடவில்லை, ஒரு கட்சியின் ஆட்சியாகவும் நாங்க இதை குறி குறிப்பிடல, கொள்கை வழி நடத்தும் ஒரு ஆட்சியாக குறிப்பிட்டிருக்கிறோம்.
ம்
அதாவது திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு இந்த கொள்கையின் பெயர்ல தான் ஆட்சியையே குறிப்பிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஏரியா ரொம்ப முக்கியமானது ஒரு ஏரியா. ஏன்னா சிஇஓக்கள் போதும், அரசியல் கொள்கைகள்லாம் தேவையில்லை அப்படின்னு ஒரு தீவிரமான பிரச்சாரம், அப்பொலிட்டிக்கலான அரசியல் களத்தை உருவாக்குவதற்கு நடக்கக்கூடிய முயற்சி.
ம்.
இந்த மாதிரி களத்துல இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்டாக இருக்கு. நீங்க எப்படி பார்க்கிறீங்க அதை?
ஆஹ் நீங்க சொன்ன அந்த சிஇஓக்கள் போதும் அப்படின்றது வந்து ஒரு பக்கம் சிஇஓக்கள் போதும், இன்னொரு பக்கம் அந்த சிஇஓக்களை வழிநடத்துவதற்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் போதும். எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி கம்பெனி ஒண்ணு இருக்குது. சோசியல் மீடியா பாத்துக்கணுமா சோசியல் மீடியா ஸ்ட்ராட்டஜி, ஆஹ் பிரச்சாரங்களை தீர்மானிக்கணுமா கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி, அதுக்கப்புறம் வந்து வாக்காளர்களை திரட்டுவதற்கு பூத் ஏஜென்ட் போடணுமா பூத் ஏஜென்ட்டுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஸ்ட்ராட்டஜி கம்பெனிகளை நம்பி, இப்ப இந்த கம்பெனிகளை நம்பி நடத்தக்கூடிய ஒரு கட்சியை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சமீபத்துல கூட பூத் ஏஜென்ட் போடுறாங்க.
அப்படி எல்லாத்தையும் எல்லாத்தையும் கம்பெனிகள் கையில ஒப்படைச்சா தானே தெளிந்த நீரோடை போல சிறுவாணி தண்ணீர் போல நிர்வாகம் இருக்கும், அப்படி இல்லையா?
எங்க சார் பொதுச் செயலாளர் டவுசரை கிழிக்கிற அளவுக்குள்ள சார் நடக்குது ஸ்ட்ராட்டஜி நிறுவனங்களுடைய வேலைகள். ஒரு பொதுச் செயலாளரை மைக்க பிடிச்சு ஏன்பா சேர தூக்கிட்டு போறீங்கன்னு கத்த வேண்டிய இடத்துல ஒரு கட்சியை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. ஒரு தலைவர் தலைவரை நோக்கி கை கையை நீட்டுவது, தலைவரை நோக்கி ஒரு புத்தகத்தையோ மனுவையோ நீட்டுவது அப்படின்றது வேற. ஆனா தலைவர் நிற்கக்கூடிய வாகனத்துல அந்த வாகனத்தினுடைய தன்மை என்ன, நம்முடைய பாதுகாப்பு என்ன, தலைவருடைய பாதுகாப்பு என்ன, நாம தாவுனோம்னா மற்றவங்க என்ன யோசிப்பாங்கன்னு எதுவுமே இல்லாம தாவுறது இருக்குல்ல சார். இது கும்பல் மனநிலை, இது வந்து கொள்கை மனநிலை இல்லை, இது கும்பல் மனநிலை. ஒரு கூட்டத்துல வந்து இப்ப ஒரு வாத்து வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு சின்ன இடத்துல போக மறுக்குது அப்படின்னா ஒரு வார்த்தை கையை காலை பிடிச்சு அப்படி இழுத்து விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த வாத்து பூரா அப்படி தடமாறாம அப்படி வந்துடும் சார். இது கொள்கை வழி கிடையாது, இது வந்து மடவாத்து அப்படின்னு சொல்லுவாங்க சார். அது போன்ற ஒரு வழிமுறை. ஒருத்தர் மரத்துல இருந்து தாவன உடனே அவ்வளவு பேரும் தாவுறத பார்க்க பார்க்க முடிகிறது. அப்ப இதையும் இப்ப இது எல்லாத்தையுமே எப்படி பிளான் பிளண்டா சொல்றாங்கன்னா, பாருங்க இளைஞர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஆமா, ஒரு தீவிரவாத அமைப்புல கூட தான் இளைஞர்களா இருக்கிறாங்க, ஆர் எஸ் எஸ்ல கூட தான் இளைஞர்களா சிறுவர்களா இருக்கிறாங்க. அப்ப இளைஞர்களும் சிறுவர்களும் ஒரு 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 இடத்துல வந்து குவியிறாங்க அப்படின்றதுக்காகவே அது ஒரு கொள்கை வெளிப்பட்டதா மாறிடுமா? அந்த இளைஞர்களை என்னவா நம்ம வழி நடத்துறோம், அந்த இளைஞர்களுக்கு வழி நடத்த நம்மிடம் என்ன இருக்கிறது அப்படின்றத யோசிக்கணும் சார். திமுகவிடம் அது இன்னும் வற்றாமல் இருக்கிறது. இளைஞர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய வேலையை வந்து அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இளம் பேச்சாளரா இருக்கட்டும், இன்றைக்கு வந்து திமுக இளைஞர் அணியில மட்டும் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேருக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த இளைஞர் பட்டாளத்தை யார் பேச போறது? அப்ப இந்த ஸ்ட்ராட்டஜி நிறுவனங்களுடைய வேலை என்ன அப்படின்னா, தன் கட்சியை எப்படி பலப்படுத்துவது, தன் கட்சியை எப்படி பிரதானப்படுத்துவது அப்படின்றதாக இல்லாமல் மற்ற கட்சிகளை பற்றிய செய்திகளை வெளியில் பேச விடாமல் செய்வதை மட்டுமே வந்து ஒரு வேலையா. ஆஹ் இப்ப விஜயிடம் குவியும் இளைஞர்கள்.
திமுக திமுக இளைஞர்கள்லாம் இருக்காங்களா? நான் அதான் கேட்க வந்தேன். திமுக இளைஞர்கள்லாம் இருக்காங்களா? எல்லாருமே வந்து விஜய் பக்கம் தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
சார் எனக்கு
திமுக வந்து துரைமுருகன், கே என் நேரு, பொன்முடி, ஐபி இவங்கெல்லாம் தான் திமுக இருக்காங்க. இளைஞர்கள் எல்லாரும் விஜய் பக்கம் தான் இருக்காங்கன்னு சொல்றாங்களே, மீடியால கூட சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
பிப்ரவரி முதல் வாரத்தில் தொடங்கி இந்த மாதத்தினுடைய இந்த வாரம் வரைக்கும், பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூன்று மாதங்கள்ல இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் இளம் பேச்சாளர் ஒருத்தர் மற்றும் அவர்களை வழிநடத்தக்கூடிய புதிய பேச்சாளர் ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு Tamilnadu முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் திமுகவினுடைய இளைஞரணி பொதுக்கூட்டங்களை நடத்தி இருக்கிறது. ஒவ்வொரு கூட்டத்திலும் பொதுக்கூட்டம் அப்படின்றதனுடைய அளவு வந்து இருநூற்றி ஐம்பதுல இருந்து ஐநூறு பேர். அப்போ சராசரியாக ஒரு கூட்டத்திற்கு ஐநூறு பேர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஐநூறு இளைஞர்களை திரட்டி இளம் பேச்சாளர் ஒருவரை பேச வைத்து அந்த இளைஞர்களுக்கு வந்து தொகுதி மறுசீரமைப்பு, இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம்ன்ற தலைப்புகள்ல கூட்டங்களை நடத்தி இருக்கிறாங்க. இந்த தலைப்புல ஒரு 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 எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டி ஒரு கூட்டத்தை நடத்தணும்ன்ற அவசியமே இல்லை. இந்த கூட்டம் வந்து அவர்களுக்கு வந்து செலவு கணக்கில் ஒன்றாக மட்டும் ஏறும் அப்படின்னு அப்படின்னு நம்ம ஈஸியா சொல்லிட முடியும். ஏன்னா இது எளிமையாக மக்களை திரட்டக்கூடிய வழிகள் அல்ல. மக்களை எளிமையாக திரட்டுவதற்கு பல வழிமுறைகள் இருக்கிறது. நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற முகாம்களின் மூலமாகவோ அல்லது நடிகர்களை வைத்து நடத்துகின்ற கூட்டங்களின் மூலமாகவோ மக்களை கூட்டிட்டு வந்துட முடியும். ஆனா அவர்களை வந்து சரியான திசை வழியில் வழிகாட்டி கொண்டு செல்வதற்கு இந்த விஷயங்களை திமுக செய்கிறது. AIADMK இதை செய்திருக்கிறதா அல்லது தவெக இதை செய்திருக்கிறார்களா? இதில் எதை செய்தார்கள் அப்படின்னா அவங்க பின்னாடி இளைஞர்கள் இருப்பது போலவும் இவங்க பின்னாடி இளைஞர்களே இல்லாதது போலவும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யறாங்க அப்படின்றதுதான் புரியல. பல செய்தி நிறுவனங்கள் வந்து இதனுடைய முக்கியத்துவத்தை வந்து ஸ்டோரியா மாத்துறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனா தவெக கூட்டத்துல நடக்கக்கூடிய ஸ்டோரி என்னவா இருக்கணும்னு ஒரு மாமனார் நிறுவனம் வந்து உட்கார்ந்த இடத்துல தீர்மானித்து Tamil முத கொண்டு எழுதி அனுப்புறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஆனா ஊருக்குள்ள என்ன பேரு, திமுக வந்து ஊடகங்களை கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நான் சொன்ன இந்த இளைஞரணி தொடர்பான ஒரு இந்த செய்தியை வந்து எந்த செய்தி நிறுவனத்திலையும் வந்து ஒரு தொகுப்பா வெளியிடல. அப்படி வெளியிட சொல்லி திமுக அழுத்தமும் கொடுக்கல. கொடுத்திருந்தா ஒருவேளை வெளியிட்டு இருப்பாங்களா அது தெரியல. கொடுத்ததாகவும் தகவல் இல்லை, இந்த செய்தி வந்ததாகவும் தகவல் இல்லை. இதை இந்திரகுமார் உட்கார்ந்து ஒரு கூட்டத்துல நாலு கூட்டத்துல பேசிட்டு வந்து இதை வந்து வெளியே பேச வேண்டியதா இருக்கு. ஆனா அந்த மாமனார் கம்பெனி உட்கார்ந்த இடத்துல இருந்து திரண்டு வந்த இளைஞர்கள், திமிரோடு நின்ற தளபதி, இப்படி தன்னையில போட்டு அவங்களால எளிமையாக ஒரு செய்தியை கடத்த முடியுது. அப்போ ஊடகங்கள் வந்து யார் பக்கம் இருக்கிறார்கள் அப்படின்ற அந்த கேள்வி வந்து ஒரு சிலர் கிளப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் எனக்கு புரியவே இல்லை.
இன்ஸ்பைட் ஆஃப் ஊடகங்கள் ஸ்டாலின் அரசு வந்து திராவிட மாடல் அரசு வந்து சாதனைகளை செய்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம நம்ம புரிந்து கொள்ள முடியும். அதை அவர் வேறு விதமாக சொல்றாரு.
ஆமா சார்.
மேலே பாம்பு, கீழே நரிகள், குதித்தால் அகழி, ஓடினால் தடுப்பு சுவர்கள், ஒரு பக்கம் ஒன்றிய அரசு, மறுபக்கம் ஆளுநர், நிதி நெருக்கடி, நிதி மறுப்பு, ஒரு இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படின்னு பல தடைகளை தாண்டியே இந்த அரசு சாதனைகளை செய்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் ம்
அது ஒரு பெயின்ஃபுல் ஸ்டேட்மெண்டாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயத்துல போடப்பட்ட தடைகள் எல்லாவற்றையும் தாண்டி we have achieved certain things அப்படிங்கிறதுல பெருமிதத்தோடு சொல்கிறார் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
உண்மையிலே இதுல பெருமிதம் கொள்வதற்கு நிறைய பாயிண்ட்ஸ் திமுக தரப்புல இருக்கிறதா தான் பாக்குறேன் சார். ஆஹ் பள்ளிக்கல்வித்துறைக்கு நிதி வரல, ஆனா பள்ளிக்கல்வித்துறையினுடைய செயல்பாடு ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. பள்ளிக்கல்வித்துறைக்கு பட்ஜெட்டில் ஒதுக்கப்படுகின்ற நிதி ஒன்றிய அரசு ஒதுக்கீடு செய்கின்ற அந்த நிதி சதவீதத்தை விட பல மடங்கு அதிகமான சதவீதத்தை நம்முடைய ஸ்டேட் ஜிடிபியில இருந்து பல பல மடங்கு ஒன்றிய அரசினுடைய ஜிடிபி சதவீதத்தை விட அதிகமான ஒதுக்கீடு நாம செய்யறோம். அதை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கணும். State own tax revenue increase ஆகுது இன்க்ரீஸ் ஆகலைன்னு அவ்வளவு டிபேட்டுக்கு மத்தியில மக்களுக்கு இந்த நலத்திட்டங்கள் தொடர்ந்து போய் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு திட்டமும் விரிவுபடுத்தப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. எந்த திட்டமும் சுருக்கப்படலை. ஒன்றிய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் எல்லாமே வந்து காலத்தின் போக்குல சுருக்கி கொள்ள அது எல்லாமே வந்து அப்படியே ஷார்ப் எட்ஜா முடிகிற நோக்குல இருக்கும் சார். ஆனா திமுகவுடைய திட்டங்கள் வந்து விரிவடையும் நோக்கத்துல இருக்கும். உதாரணத்திற்கு வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து எல்பிஜி சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குறேன் அப்படின்னு இங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தொடங்குறாங்க அப்படின்னா அந்த மானிய மானியத்தினுடைய கவரேஜை வந்து சுருக்கி கொண்டே போகுது. முதல் ஆண்டினுடைய டார்கெட் பெருசா இருக்கும், அடுத்த ஆண்டுல டார்கெட் அதுல மிஸ் ஆனவங்க, அதுக்கு அடுத்த ஆண்டினுடைய டார்கெட் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே ரிவர்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. பொருளாதாரத்தில் முன்னேறியவர்கள் அந்த திட்டத்துல இருந்து எங்களுக்கு சரண்டர் பண்ணிருங்க, வேணாம்னு எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எதை கொடுத்தார்களோ அவங்கள்ட்ட இருந்தே கையால புடுங்கிறது, இந்த வேலை நடக்கும் சார். பி எம் ஆவாஸ் யோஜனா எடுத்தீங்க, அதனுடைய ஸ்கோப் வந்து சுருங்கி கொண்டேதான் போகும். இந்த ஆண்டு இவ்வளவு, அடுத்த ஆண்டு இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு அதை குறைத்து கொண்டே போவார்கள். திட்டத்தினுடைய கவரேஜை குறைக்கிறது மட்டும் இல்ல, தன்னுடைய பங்கையும் குறைத்து கொண்டே போகும் ஒன்றிய அரசு. அறுபது சதவீதத்துல தொடங்குது அப்படின்னா அது நாற்பதாக, இருபத்தஞ்சாக, பதினஞ்சாக, அவங்களுடைய ஸ்கீம் டாக்குமெண்ட்ஸே அப்படிதான் இருக்கும். இது காலத்தின் போக்கில் ஏன் நம்ம பினான்ஸ் கமிஷன் டாக்குமெண்ட்ஸ்ல இருக்கு, அவங்களுடைய பினான்சியல் எய்டை வந்து குறைச்சிக்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அது எல்லாம் சுருங்குகின்ற திட்டங்கள். ஆனா மாநில அரசினுடைய திட்டம் என்பது செலவினம் ரீதியாகவும் சரி கவரேஜாகவும் சரி விரிவுபட்டு கொண்டே போகக்கூடிய திட்டங்கள். உதாரணத்திற்கு வந்து நம்ம மகளிர் விடியல் பயண திட்டம் அப்படின்னு இன்னைக்கு ஸ்டாலின் பஸ் அப்படின்னு மக்கள் கொண்டாடுறாங்க. விடியல் பயண திட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய கவரேஜ்ல முதல்ல பெண்கள் அப்படின்னு தொடங்கியது, சாதாரண நகர பேருந்துகளில் பெண்கள் அப்படின்னு தொடங்கியது. இம்மீடியட் நெக்ஸ்ட் வீக் அது திருநங்கையருக்கும் விரிவுபடுத்தப்பட்டது. அடுத்து வந்து மாற்றுத்திறனாளிகள், இப்படி அது விரிவுபடுகிறது. இது விரிவுபட்டது மட்டும் இல்ல, இன்னைக்கு சட்டமன்றத்துல என்ன கோரிக்கை வருது அப்படின்னா, ஏன் நகர பேருந்துல மட்டும் நம்ம வைக்கிறீங்க, மற்ற பேருந்துகளையும் சேர்த்து விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகள்லையுமே அந்த விஷயங்களை நீ எக்ஸ்டெண்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது இன்னும் விரிவாதான் போகுது. இதை அரசே நினைத்தாலும் சுருக்கவே முடியாது, இதனுடைய கவரேஜை சுருக்க முடியாது, பின் இதை வந்து குறைத்துக் கொள்ளவும் முடியாது, இதுக்கு பண்ற செலவு வந்து குறைக்க போறதும் கிடையாது. இது விரிவுபடுத்திக் கொண்டே போகக்கூடிய திட்டம். ரெண்டாவது ஆஹ் புதுமை பெண் திட்டம் எடுத்துப்போம். புதுமை பெண் திட்டம் அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்கின்ற மாணவிகளுக்கு மட்டும் அப்படின்னு கொண்டு வரப்பட்டது. அது அதோட நின்றதா? இல்ல. அதற்கு பிறகு வந்து இன்றைக்கு அரசு உதவி பெறும் பள்ளிகள் என்று விரிவடைந்திருக்கிறது. அந்த திட்டத்தினுடைய மதிப்பீடு கூடியிருக்கிறது. இந்த ஆயிரம் ரூபாய் அப்படின்ற அந்த சப்போர்ட்டை வந்து நாளை வந்து அதிகரித்து வேறு சில நலன்களை அவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஸ்கோப்பை உள்ளடக்குனது தானே தவிர இது சுருங்கி விடுவதற்கான திட்டமாக இது மாறாது. அரசு பள்ளி விரி விரிவடைய விரிவடைய இந்த திட்டத்தினுடைய ஸ்கோப்பு வந்து விரிவடைந்து கொண்டே போகும். அப்ப ஒன்றிய அரசு செயல்படுத்துகின்ற திட்டத்துக்கும் இவ்வளவு பட்ஜெட் கன்ஸ்டன்ஸுக்கு மத்தியில ஒன்றிய அரசு நிதி கொடுக்காத சூழ்நிலையில இவ்வளவு வேலைகளையும் Tamilnadu அரசு செய்கிறது அப்படின்னா இந்த வேறுபாட்டை வந்து பேசாமல் கடந்து போறது அப்படின்றது வந்து அந்த திட்டத்தை வந்து ஆஹ் கொச்சைப்படுத்துகின்ற நோக்க நோக்கமா மாறிடும். அப்போ இந்த திட்டங்கள் வந்து விரிவடைவதற்கு காரணம் மக்களுடைய பயன்பாடு இதனால எக்ஸ்பேண்ட் ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு புள்ளியில வந்து இந்த அரசு உறுதியாக இருக்கிறது. இவ்வளவு நிதி நெருக்கடிக்கு மத்தியிலே இதை தொடர்ந்து செய்கிறது. கொள்கை தெளிவு ஒரு பக்கமா இருக்கட்டும், அன்றாட சிக்கல்களை தீர்ப்பதிலையுமே இவ்வளவு வேலைகளை இந்த அரசு தொடர்ந்து செய்கிறது. அரசு ஊழியர்கள் அவ்வளவு பிரச்சனைகள் நிதி ரீதியாக இருந்தாலும் கூட அரசு ஊழியர்களினுடைய ஆஹ் ஆஹ் போனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பண்டிகை கால கூடுதல் ஊதியங்களை வந்து அதிகப்படுத்தி இந்த முறை அறிவித்திருக்கிறார்கள். அதே போல மகப்பேறு விடுப்பு தொடர்பான அறிவிப்புகளா இருக்கட்டும், ஒவ்வொரு முறையும் அந்த திட்டங்கள் எல்லாம் விரிவுபடுத்தப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. குறிப்பா பெண் காவலர்களுக்கு வந்து அவர்கள் வந்து மகப்பேறு காலத்திற்கு அடுத்த மூன்று ஆண்டுகள் அவர்கள் விரும்புகின்ற இடத்திலேயே அவர்களுக்கு பணியிடம் கொடுக்கப்படும் அப்படின்ற அறிவிப்பு. கூடுதலாக அவருடைய கணவரும் அதே டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கும் அந்த மூன்று ஆண்டு அதே இடத்தில் பணியிடம் வழங்குவதற்கான ஏற்பாடு செய்யப்படும்ன்ற அந்த அறிவிப்பு. இப்படி பல வேலைகள் வந்து இந்த இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல அறிவிக்கப்பட்டிருக்கிறது, தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ மேலே பாம்புகள், கீழே நரிகள், ஆஹ் தாவினால் அகழிகள், ஓடினால் தடுப்பு சுவர்கள். இப்ப அந்த தடுப்பு சுவரை அகற்றுவதற்கான வேலையை எடப்பாடி பழனிசாமி செய்யாம இருந்திருக்கலாம். ஆனா அந்த தடுப்பு சுவரில் ஓட்டை இருந்தால் அந்த ஓட்டையை அடைப்பு அடைக்கின்ற அடைப்பானாக நான் இருந்து ஒன்றிய அரசாங்கம் என்னும் அந்த தடுப்பு சுவருக்கு அரண் வலு சேர்ப்பேன் அப்படின்னு எடப்பாடி நிற்கிறார். இதைதான் இன்றைக்கு முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்துல விமர்சிக்கிறாரு. பாவம் எடப்பாடி அவர்களுக்கு அந்த வார்த்தை வந்து ரொம்ப ஹேட் பண்ணிருச்சு போல. எல்லா விஷயங்களையும் ஹேட்டிங் வார்த்தைகளை தவிர்க்கிற திராவிட மாடல் அரசு இந்த இந்த இடத்துல மட்டும் அந்த வார்த்தையை பயன்படுத்தியது சரி அப்படின்னு நினைக்கிறேன் சார். ஊர்ந்து அப்படின்றாரு.
அந்த வார்த்தை சிக்கல்னோடனே அப்புறம் மாத்திட்டாரு சார், தவழ்ந்துன்னு சொல்லிட்டார்.
இல்ல
அது சரியான வார்த்தை தான்.
சரி. Tamilnadu தமிழர்கள் மாநில உரிமைக்காக என்னுடைய பயணம் தொடரும். மாநில சுயாட்சி கனவை நனவாக்குவதற்கும் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. Tamilnadu தமிழர்கள் மாநில உரிமைக்காக என்னுடைய பயணம் தொடரும். இதுவரை பார்த்தது திராவிட மாடல் பார்ட் ஒன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல version two point O loading அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஃபைனலாக மாநில சுயாட்சி அது அதுக்காக ஒரு குழு தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நாங்க தான் அப்படின்னு சொல்லி இருக்கிறதையும் எப்படி பார்க்கிறீங்க?
ஆனா திமுகவினுடைய அந்த தொடர்ச்சி நீதி கட்சி ஆட்சி காலத்திலிருந்து இப்போது வரைக்கும் நம்மளுடைய டிமாண்டினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றது, ஆஹ் இரண்டு நாட்கள் முன்னாடி கோவையில வந்து திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு மாநாடு நடந்தது சார். அந்த மாநாட்டுல தோழர் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி பேசியிருந்தார். அரசியல் அரங்கம் அப்படின்னு முதல் நாளினுடைய நிறைவு அமர்வுல அவர் பேசியிருந்தார். அவர் ஒரு முக்கியமான விஷயத்த சுட்டி காட்டியிருந்தார். திராவிடர் இயக்கம் எப்போதுமே உறுத்தலான கேள்விகளை எழுப்பி அதன் மூலமாக உறுத்தான சில விஷயங்களை செய்திருக்கிறது அப்படின்னு. இப்போ இந்தியனைசேஷன் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பித்தது. அந்த இந்தியனைசேஷனுடைய வேலை என்ன அப்படின்னா, சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ அல்லது வந்து ஆட்சி ஆட்சி பணியோ அதுல இந்தியர்களுடைய பங்கை அதிகரித்து கொண்டே சென்று அதை முழுமையாக இந்தியமயப்படுத்துவது அப்படின்றது. இதை முழுக்க அவரே சொன்னது, நான் ரீப்ரொடியூஸ் தான் பண்றேன். இப்போ அதுல வந்து அப்படி ஆரம்பித்தது. அப்போ வந்து திராவிடர் இயக்கம் தான் முதன் முதல்ல கேள்வி கேட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஆஹ் கவர்னருடைய அசம்பிளியில வந்து இந்தியர்களுக்கான பங்கை வந்து உறுதி செய்யும் வகையில இரட்டை ஆட்சி முறை குறித்து ஆய்வு செய்யும் பொழுது முதல் ஆளாக அன்றைய நீதி கட்சி தலைவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். டி எம் நாயர் அந்த கொஸ்டின் எழுப்பினார். இதுல பார்ப்பனர் அல்லாதாருடைய பங்கு என்ன அப்படின்ற அந்த கேள்வி அவர் எழுப்பினார். நீ வெறுமனே இந்தியன் மட்டும் கொடுக்குற, அந்த இந்தியன் எந்த இந்தியன், பிராமின் இந்தியனா அல்லது நான் பிராமின் இந்தியனா அல்லது எல்லா இந்தியனும் சேர்ந்தா, அதை நீ எப்படி உறுதிப்படுத்துவ? அப்ப நான் பிராமின் இந்தியன்ஸுக்கு தேவையான இடஒதுக்கீடு அதில் இருக்க வேண்டும் அப்படின்னா அவர் லண்டன் வரைக்கும் போய் அதுல அவர் இறந்தே போனார். லண்டன்ல டாக்டர் டிவைஸை மீறி அவர் அங்க போய் அங்க செத்தே போயிட்டார் சார், அங்கேயே இறந்து போயிட்டார் இந்த கோரிக்கையை வச்சு. அதற்கு பிறகு அதன் மூலமாக பார்ப்பனர் அல்லாதார் உள்ள போறதுக்கான சேனலை வந்து கிரியேட் பண்றோம். கிரியேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சர்பிட்டி தியாகராயர் சென்னை மேயராக சென்னையில வந்து இது சத்துணவு திட்டத்தை அறிமுக மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாரு சென்னை மாநகராட்சி பள்ளிகள்ல மட்டும். அதுக்கு நிதி கேட்டு அவர் அவர் எழுதின லெட்டர் பார்க்க முடியுது. கவர்னர் அவையிலிருந்து அதை தொடர்ந்து திருப்பி அனுப்பிட்டே இருக்கிறாங்க இவர் அனுப்புற கோரிக்கையை. மறுபடி மறுபடியும் இவர் வந்து பிரஸ் பண்ணி அந்த ஃபண்டு வேணும் வேணும்ன்றதை அனுப்பிக்கிட்டே இருக்கிறாரு.
அந்த அந்த லெகசி வந்து இன்னும் கண்டினியூ ஆகுது. இந்த ஃபைட்டிங் ஸ்பிரிட் வந்து ரொம்ப முக்கியம் சார். இந்த ஃபைட்டிங் ஸ்பிரிட்டை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறீங்க? இத்தனை வருஷமா அஞ்சு வருஷமா சுயம சுயாட்சி பேசுனீங்க, இன்னைக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னா, இது அஞ்சு வருஷம் இல்ல, இது நூறு வருஷமா பேசிக்கிட்டு இருக்கிறோம். அஞ்சு வருஷத்துல சாதிச்சீங்களான்னு கேக்குறீங்களே, நூறு வருஷமா பேசிக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் இதை தொடர்ந்து பேசுவோம். ஏன்னா இந்த போராட்டம் அப்படின்றது வெறுமனே ஒரு மாநிலம் சம்பந்தப்பட்டது அல்ல, இன்றைக்கு எல்லா மாநிலங்களும் தொடர்புடையதுன்றதை எல்லா மாநிலமும் உணர உணர தொடங்கி இருக்கிறது. அப்ப ஸ்டாலின் சொல்லுகின்ற அந்த டூ டூ பாயிண்ட் ஓ அப்படின்றதனுடைய அந்த போக்கு வந்து Tamilnadu தாண்டியதாக இருக்க போகிறது அப்படின்னு நான் நம்புறேன் சார். ஏன்னா அவர் இந்த ஆட்சியை நிறைவு செய்யும் பொழுது அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு Tamilnadu டை தாண்டிய ஒரு இம்பாக்டோட அது தொடங்குச்சு. அதே போல அவர் கொண்டு வர போகின்ற மாநில சுயாட்சி தீர்மானம் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் வரப்போகுது. இன்னும் ஆறு மாசத்துல இடைக்கால அறிக்கையும் அதற்கு பிறகு முழுமையான அறிக்கையும் வரப்போகிறது. முழுமையான அறிக்கையை தாக்கல் செய்வதற்கும் அவரே முதலமைச்சராக தொடர்வதற்கான சூழலும் இன்று அப்படித்தான் இருக்கிறது. அப்போ அந்த அறிக்கை தாக்கல் செய்யப்படும் பொழுது எல்லா மாநிலங்களும் ஒருமித்த குரலில் அதை எழுப்ப தொடங்கும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி இந்திய கூட்டாட்சி நகர்வதற்கான எல்லா வேலைகளையும் அவர் தொடர்ந்து செய்கிறார். காங்கிரஸை கூட்டு தொடர்ந்து பேசுறார், சமாஜ்வாதியோடு தொடர்ந்து பேசுகிறார், எல்லா கட்சிகளோடும் தொடர்ந்து பேசி உத்தவ் தாக்கரே இன்றைக்கு எடுக்கக்கூடிய முடிவு வரைக்கும் அதுல இம்பாக்ட் செய்பவராக முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார் அப்படின்னா இந்த இம்பாக்ட் வந்து சாதாரணமானது இல்லை. அப்போ டூ பாயிண்ட் டூ அப்படின்னு அவர் குறிப்பிடுறது வந்து ஒரு ஆல் இந்திய ஃபெடரல் வாய்ஸுக்கான ஒரு தொடக்கமா பாக்குறேன் சார்.
ரொம்ப நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.